ஃபஸ்ட்டு பிசிஓடினா என்ன, பிசிஓஎஸ்னா என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பிராய்லர் சிக்கன் இன்ட்ரடியூஸ் ஆச்சோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ஏற்பட்டு Pcod ப்ராப்ளம் எல்லாமே அதிகமாக வருது. குழந்தையின்மை பிரச்சனையில நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுருது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன் நம்மளுடைய உடம்புல வந்து உற்பத்தி ஆகும்போது ஆண்களுக்கு எப்படி மீசை தாடி முளைக்குமோ அதே மாதிரி மீசை தாடி முளைக்கும். அந்த குரல் கூட அவங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக மாறி போய் இருக்கும். ரொம்ப நிறையவே வந்து பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸில் ஜாஸ்தியாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா Pcod, Pcos தான். இப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைம்லேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் Pcod ப்ராப்ளம் வர விடாமல் நம்ம பார்த்துக்கலாம். வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம Pcod, Pcos அதை பற்றி பார்ப்போம். பெண்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் வரக்கூடியது. அந்த மாதவிடாய் வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போது ஏஜ் அட்டன் பண்ணோன்னே அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஒன்று மாதவிடாய் கம்மியாக வருது, இல்லை அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கிறது, 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் வராமல் இருக்கிறது, ஒரு சில பேர்த்துக்கு 6 மாதம் ஆனாலும் வராமல் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த இளம் பெண்களுக்கு Pcod காரணம், Pcos காரணம். இந்த 2 பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கிறதுனால தான் பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு சரியாக வராமல் டிலே ஆகி வர்றது, விட்டு விட்டு வர்றது, அதிகமாக போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. முக்கியமாக நம்மளுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுக்குரிய காரணமே பார்த்திங்கன்னா Pcod, Pcos. இது இருக்கிறதுனாலேயே பெண்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையும் அதிகமாக இருக்குது. அதுக்கும் அடித்தளமாக காரணமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த Pcod, Pcos தான். ஃபஸ்ட்டு பிசிஓடினா என்ன, பிசிஓஎஸ்னா என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போது பிசிஓடினா என்னென்னா, ஓவரி இருக்குது பார்த்தீங்களா, சினைப்பை முட்டை, முட்டைப்பைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த முட்டைப்பையில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நீர் கோர்த்துக்கிட்டு ஃபாலிகுல்ஸ் நிறைய முட்டைகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலது நல்லா முத்தி வளர்ந்துருக்கும், ஒரு சிலது அரைக்குறையாக வளர்ந்துருக்கும். இது மாதிரி நீர்க்கட்டிகள்னால பீரியட்ஸ் தாமதமாகிறது, பீரியட்ஸ் வராமல் கூட இருக்கிறது. இதே இது Pcos அப்படின்னா இவங்களுக்கும் ஸ்ட்ராங்காக வந்து நீர்க்கட்டிகள் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மாதிரியான பேஷண்ட்டுக்கு மேல் ஹார்மோன்ஸ், ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன் வந்து ரொம்பவே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், மிக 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 ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 6 மாதம், 8 மாதம், 1 வருஷம் ஆனாலும் கூட மாத்திரைகள் மருந்துகள் எடுத்தாலும் கூட அவங்களுக்கு பீரியட்ஸ் வராத ஒரு ஸ்டேஜ் தான் Pcos. அதே மாதிரி ரொம்ப நிறையவே வந்து பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸில் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக மீசை, தாடி எல்லாமே முளைக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா Pcos பிரச்சனை தான். அதிகமான ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன் நம்மளுடைய உடம்புல வந்து உற்பத்தி ஆகும்போது ஆண்களுக்கு எப்படி மீசை தாடி முளைக்குமோ அதே மாதிரி மீசை தாடி முளைக்கும். ஆண்களுக்கு கையில் கால்லெல்லாம் ரோமங்கள் அதிகமாக இருக்குமோ அதே மாதிரி பெண்களுக்கும் அதிகமாக இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து எப்படி பாவனை பண்ணுறாங்க, ஆண்கள் எப்படி பேசுகிறாங்க, அந்த குரல் கூட அவங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக மாறி போய் இருக்கும். இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் பார்த்திங்கன்னா Pcod, Pcos தான். இந்த Pcos problem இருக்கவங்களுக்கு ஈஸியாகவே இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ட் ஆகி சுகருக்கு கொண்டு போய் விட்டுரும். டயபெட்டிஸ் வர்றதுக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். இது மாதிரி கூட்டமாக நம்மளுக்கு நிறைய வியாதிகளை சேர்த்து கூட்டிகிட்டு வர்றதுனால இதை பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் பிசிஓடிக்கும் பிசிஓஎஸ்க்கும் உள்ள வேறுபாடுகள். இப்போது அந்த காலத்தை விட இந்த காலத்தில் இளம் பெண்களுக்கு Pcod அதிகமாக வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து நம்மளுடைய உடல் உழைப்பு சுத்தமாகவே இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கே ஆற்றுலேருந்து குடத்தை வச்சு சுமந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போது அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து நடக்கிறது, அந்த குடத்தை வந்து இடுப்பில் வச்சு சுமந்து எடுத்துகிட்டு வர்றது, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு மசில்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே வந்து வாசல் கூட்டி முத்தம் தொளிச்சு டெய்லி கோலம் போடுற ஒரு பழக்கம் இருந்துச்சு. அப்படி கோலம் போடுறப்போ நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா வேலை பார்க்குறப்போ அவங்களுக்கு வந்து இந்த இடுப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய சதையெல்லாம் நல்லா சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். அதனால பீரியட்ஸ் வந்து மாதம் மாதம் அவங்களுக்கு நார்மலாக டிலே இல்லாமல் வந்துட்டே இருந்தது. அந்த காலங்களில் Pcod problem அப்படின்றது யாருக்கோ ரேராக 1-2 பேர்த்துக்கு தான் இருந்தது. இப்போ காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி யாருமே ஒரு சின்ன வேலை கூட செய்கிறது கிடையாது. ஒரே இடத்துல உட்கார்ந்த மாதிரி உட்காந்து டிவி பார்க்குறது, இது மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸில் என்கேஜ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குது. எப்போ நம்மளுக்கு இந்த பிராய்லர் சிக்கன் இது வந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் ஆச்சோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண் குழந்தைங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ஏற்பட்டு Pcod problem எல்லாமே அதிகமாக வருது. கடைசியில் நம்மளுக்கு எங்கே கொண்டு போய் விட்டுறது அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனையில நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுறது. அதுக்கப்புறமா நிறைய junk foods, snacks items, preserved items இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நம்ம வந்து எடுக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணோம்னா ஓவரியில் வந்து நம்மளுக்கு ஓவுலேஷனை தடுக்கும். ஓவுலேஷன் நம்மளுக்கு நடக்கலை அப்படின்னா பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு ரெகுலராக வராது. பீரியட்ஸ் ரெகுலராக வரலை அப்படின்னா அந்த முட்டைகளை சுற்றியும் நீர் கோர்த்துக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நீர் கோர்த்துக்கிடுச்சு அப்படின்னா அது வந்து நீர்க்கட்டிகளாக நம்மளுக்கு மாறி தெரிய ஆரம்பிக்கும் ஸ்கேன் பண்ணுறப்போ. இப்படி தான் நம்மளுக்கு Pcod நம்மளுக்கு உருவாகுது. Pcod problem வந்துருச்சு, நேச்சுரலாக இயற்கையாகவே இந்த Pcod problem எப்படி சரி பண்ணி பீரியட்ஸ் மாதவிடாய் நம்மளுக்கு ரெகுலராக வர வைக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஒன்று உடற்பயிற்சிகள், அப்படி இல்லாட்டி ஃபுட்டில் வந்து நம்ம கரெக்டான டயட் எடுத்து உடம்பு எடையை வந்து உடனடியாக குறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுட் டயட் வந்து ரொம்பவே முக்கியம். அந்த ஃபுட் டயட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 14 நாள் பார்த்தீங்க பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு 14 டேஸ் அதில் பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லெண்ணெய், நாட்டு சர்க்கரை, இது மூணுமே சேர்ந்த காம்பினேஷனில் ஃபுட் கண்டிப்பாக எடுக்கணும். பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து ஓவுலேஷன் டேட் நம்மளுக்கு 14th டே நடக்கும் பார்த்தீங்கன்னா, அதனால ஒரு பாதி மந்த் வரைக்கும் இந்த ஃபுட்டு வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா 14th டேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தய கஞ்சி, பச்சரிசி கஞ்சி, இந்த ரெண்டுமே கொஞ்சம் ஆல்டர்னேட்டாக வந்து எடுத்துகிட்டு வரணும். பச்சரிசி இருக்குது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சமாக அரிசி எடுத்து நல்லா பவுடர் பண்ணி நல்லா திரிச்சுக்கிடுங்க. அது ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டு தண்ணி நல்லா கொஞ்சம் 4-5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கஞ்சி மாதிரி இருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் அதை நல்லா பவுடர் மாதிரி பண்ணி அதில் போட்டு நம்ம காய்ச்சி ஒரு டம்ளர் அளவு இந்த வெந்தய கஞ்சி வந்து நம்ம பகலில் வந்து நம்ம குடிச்சிட்டு வரணும். இது ப்ராப்பராக அடுத்த 14 டேஸ்க்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். அடுத்து டியூரிங் பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா தினசரி 2 2 எள்ளு உருண்டை வந்து எடுத்துகிட்டு வரணும். இதை மட்டும் ப்ராப்பராக நம்ம பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா, இப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைம்லேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் PCOD problem வர விடாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதை தாண்டி ஒரு சில பேர்த்துக்கு ரெகுலர் இல்லாமல் இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம்னா கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, இளவறுப்பை நல்லா வறுத்துட்டு தினசரி ஒரு ஸ்பூன் அளவு தேனில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணியோ டெய்லி ஏதாவது ஒரு நேரத்துக்கு, காலையிலையோ மதியமோ நைட்டுக்கோ ஏதோ ஒரு நேரத்துக்கு நீங்கள் ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர்த்துக்கு தோப்பு கரணம் நல்லா போட்டிங்க அப்படின்னாவே பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் ஆகிட்டும் பீரியட்ஸ் வர மாட்டேங்குது, கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படிப்பட்ட பெண்கள் இயற்கையான முறையில் எப்படி கருத்தரிக்கலாம் அப்படின்னா இதை செஞ்சுட்டாவே ஈஸியாக கன்சீவும் ஆகிடும், PCOD ப்ராப்ளமும் க்யூர் ஆகிடும். இதோட முக்கியமான ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே குழந்தையின்மை அப்படின்னு போயிட்டாங்கன்னா இந்த AMH hormone இல்லை, AMH hormone வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க பார்த்தீங்களா. இவங்களுக்கெல்லாம் வந்து IVF, IUI இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் போகணும் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தியும் அனுப்பி வச்சுருவாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்டு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தினசரி நைட்டுக்கு அது வந்து தேங்காய் எண்ணெயாக கூட இருக்கலாம், இல்லை நல்லெண்ணெயாக கூட இருக்கலாம், விளக்கெண்ணெயாக கூட இருக்கலாம், இல்லாட்டி வேப்பெண்ணெயாக கூட இருக்கலாம். அந்த எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு அளவு கையில் இப்படி எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா கை ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஹீட் பண்ணிக்கவும் செஞ்சுக்கலாம். அதை லைட்டாக ஹீட் பண்ணி இளம் சூட்டில் அந்த ஆயிலை எடுத்து நல்லா அந்த அடிவயிற்று பகுதிகளில் தினசரி நல்லா அழுத்தி நல்லா ரெகுலராக நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே வரணும். அப்போ அந்த அடி வயிற்றுல நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறது உள்ளுக்குள்ளே என்னென்ன சேஞ்சஸ்லாம் நம்மளுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து நம்மளுக்கு நல்ல இலக்கம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த மசில்ஸ் நல்லா இலக்கம் கொடுத்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு போகக்கூடிய ரத்தோட்டம் நம்மளுக்கு நல்லா அதிகமாகும். சீரான ஒரு ரத்தோட்டம் ஓவரியை சுற்றி நம்மளுக்கு அந்த அடி வயிற்று பகுதிகளில் நம்மளுக்கு கிடைக்கும். ஓவரியை சுற்றி போகும், கர்ப்பப்பைக்கும் நல்ல ஒரு சீரான ரத்தோட்டம் வந்து நம்மளுக்கு போகும். கருமுட்டை நல்லாவே நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும், உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். நல்ல முதிர்ந்து வந்து அது நல்லா வெடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நல்ல க்ரோத் ஆகி வரும். கருமுட்டை வளர்ச்சியே இல்லை அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே நல்ல எக் க்ரோத் வந்து நல்லா இருக்கும். ஈஸியாக நம்மளுக்கு கன்சீவும் ஆகும், கருவும் நம்மளுக்கு தங்கி அழகாக நம்மளுக்கு வளர்ந்து வர ஆரம்பிக்கும். இப்போது Pcod ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கன்சீவ் ஆகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்றப்போ ஈஸியாக எல்லாருமே வந்து இந்த Pcod வந்து டக்குன்னு கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா லாப்ரோஸ்கோபி பண்ணி ஒவ்வொரு இந்த முட்டைக்கு பின்னாடி சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு நீரை வந்து களைச்சி களைச்சி விட்டுருவாங்க. குத்தி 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 களைச்சி விட்டுருவாங்க. சர்ஜரி பண்ணி 2-3 மாதம் பீரியட்ஸ் கரெக்டாக இருக்கும். திருப்பி பழையபடிக்கு நீர்க்கட்டிகள் வந்து உருவாகிட்டு அடுத்தும் பீரியட்ஸ் அவங்களுக்கு டிலே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான வைத்தியம் வந்து எப்போதுமே பிசிஓடிக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து கொடுக்காது. அது இல்லாமல் நம்ம மூலிகை மருந்துகள் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அழகாக நம்மளுக்கு Pcod ப்ராப்ளம் க்யூர் ஆயிரும். நிறைய பேர்த்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலையோ உடலில் ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வந்தாலே Pcod ப்ராப்ளம் க்யூர் ஆயிரும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப உடம்பு வெயிட் கெயின் ஜாஸ்தி இருக்கவங்களுக்கு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹெர்பல் மெடிசன்ஸே வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் பிசிஓடியை வந்து நல்லா குணப்படுத்தி கொண்டு வந்துடும். ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே நம்மளுக்கு Pcod வந்து நார்மல், எந்த ஒரு சிஸ்டம் இல்லை, ஃபாலிகல்ஸ்லாம் எதுவுமே இம்மெச்சூர் ஃபாலிகல்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் ஓவரி அப்பியர்ஸ் நார்மல் நம்மளுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டே நம்மளுக்கு மாறி வந்துடும். மற்ற மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா Pcod ப்ராப்ளம் க்யூர் ஆகாது, மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. Pcod ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக குணமாகக்கூடிய ஒரு நோய் தான். இந்த Pcod PCOS நம்ம கரெக்ட் பண்ணாமல் ஒரு காஸ்மெட்டிக் கிளினிக் போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய ரோமங்கள் எல்லாத்தையும், இங்கே இருக்கக்கூடிய முடிகள் எல்லாத்தையும் நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். பட் ஆனால் நம்மளுக்கு Pcod PCOS குணமாகாமல் உள்ளுக்குள்ளே அப்படியே இருந்துட்டு இருக்கும். இது எப்போது இளம் வயதில் விட்டுருவீங்க, காலேஜ் போகிறப்ப விட்டுருவீங்க. அதே மாதிரி கல்யாணம் அப்படின்னு பண்ணதுக்கப்புறம் குழந்தை அப்படின்னு வந்து நிற்கிறப்ப தான் இது ஒரு பெரிய இம்பேக்டாக இருக்கும். ஸோ அதனால் Pcod ப்ராப்ளம் அப்படின்றப்போ ஏஜ் அட்டன் பண்ணி நம்மளுக்கு இர்ரெகுலர் வருது, பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா தன்னை போல் மாறிக்கும் அப்படின்னு இல்லாமல் அந்த டயத்தில் வந்து ப்ராப்பரான ஹெல்த்தி ஃபுட் தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த டைமே அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகி பின்னாடி வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. அப்போது நம்ம தவறு விட்டுட்டோம், பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, 2 மாதத்துக்கு ஒருக்க 2 மாதத்துக்கு ஒருக்க தான் வருது, இந்த பிரச்சனையை சரியாக கவனிக்காமல் பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க. லேப்ரோஸ்கோப்பி பண்ணுறதுக்கு, நிறைய டெஸ்ட் பண்ணுறதுக்கு, ஃபலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்கா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுறது. ஸோ இப்படிலாம் டெஸ்ட் நம்ம நிறைய போக போக நம்மளுடைய பாடி வீக் ஆகும். அதே மாதிரி ஐயுஐ ஐவிஎஃப்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டிஃபிஷியல் டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறப்போ உடம்பு ரொம்ப வீக் ஆயிரும். அப்புறம் இயர்லி ஏஜஸ்லேயே 40, 50லேயே கை கால் வலி எல்லா வலியும் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். உடம்பு சீக்கிரமாக தளர்ந்து போய் ஏஜிங் ப்ராசஸ் சீக்கிரமாகவே நம்மளுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும்.
பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, 4 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. பிளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ 2 சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎம்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்ட் கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. அதே மாதிரி CA 125 பார்த்திங்கன்னா 6.3 இருக்குது. ஃபைப்ராய்ட் பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி யூட்ரஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்ட் கட்டி வந்து 2.4 × 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட்டு வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்ட் கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
என்னோடய நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
இது யூட்ரஸ்ல வந்து ஃபைப்ராய்ட் கட்டி குட்டி குட்டியா குட்டி குட்டியா 2 mm அளவுல நிறைய கட்டி, யூட்ரஸ்ல நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவுல ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க 3 மாசம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி 2.5 சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. கிரேட் 1 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிட்டதுனால பேரன்கைமா, ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடு நோட்டட் ஆன்டீரியர் சிக்மாய்டு போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷன்ல கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, 50 வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து 3 சென்டிமீட்டர் வந்து 3 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சு வந்துருச்சு. 0.5 சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சு வந்துருச்சு. திருப்பி அவங்க வந்து மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு. வணக்கம், இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து 45 இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு 4 mmல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா யூட்ரஸ் வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸில் வந்து நெபோத்தியம் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 × 3.6 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்க வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது 1.7 × 1.5 சென்டிமீட்டர்ல வந்து அப்டோமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. 5 சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஹெர்னியா கிடையாது, அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம்ல வந்து நெபோத்தியம் சிஸ்ட் கிடையாது, யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்க் யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து கரைச்சி கொடுத்தாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.